வேலன் துணை அன்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்னைக்கு நாம் கற்பூரவல்லி செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். அதில் என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கற்பூரவல்லி செடி பொதுவாக இதன் இலைகள் நமக்கு ஒரு நல்ல மருந்தாக பயன்படுகிறது. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். அதே போல் இந்த கற்பூரவல்லி செடியை நம்ம வீட்டில் வளர்க்குறதுனால லக்ஷ்மி கடாட்சத்தையும் செல்வ செழிப்பையும் தருவதாக கூறப்படுகிறது. அதே போல் இந்த கற்பூரவல்லி செடியை நிறைய பேர் வந்து வீட்டு வாசலில், அதாவது வீட்டோட என்ட்ரன்ஸில் வச்சு வளர்க்குறாங்க. நிச்சயமாக அது போல் வைக்கக்கூடாது. இந்த கற்பூரவல்லி செடி அப்படிங்கிறது வந்து ஒரு மூலிகை செடி, வாசனை நிறைந்த ஒரு மூலிகை செடி. அதை வந்து நம்ம வீட்டு என்ட்ரன்ஸில் வச்சு வளர்க்கக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு வீட்டுக்கு பின்பகுதியில் இடம் இருந்தாலோ இல்லை தோட்டம் மாதிரி பக்கத்தில் இருந்தாலோ நீங்கள் வச்சு வளர்க்கலாம். அப்படி இல்லைன்னா மாடி தோட்டத்தில் வைக்கலாம். ரொம்பவே ஒரு பெஸ்ட்டான விஷயம் மாடியில் வச்சு வளர்க்குறது. ஆனால் வீட்டு வாசலில் மட்டும் வச்சு வளர்க்கக்கூடாது. அதே போல் இந்த கற்பூரவல்லி இலையிலிருந்து வர வாசம் இருக்கு இல்லையா, அது காற்று மூலயமா வீட்டில் முழுவதுமாகவே பரவும். அது நமக்கு தெரியாது. அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு மன அழுத்தம், அந்த மன அழுத்தம் குறைந்து நமக்கு மனதும் லேசாக இருக்கும். இது போல் சில மூலிகை செடிகள்லாம் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த கற்பூரவல்லி. இதை வீட்டில் வளர்க்குறதுனா நன்மை தான். ஆனால் வந்து வீட்டு வாசலில் வைக்கிறது நன்மை கிடையாது. இந்த கற்பூரவல்லியில் இன்னொரு நன்மையும் இருக்குது. உங்களுக்கு வேலையே கிடைக்கல, இல்லை நினச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கற்பூரவல்லி இலையை பறித்து ஒரு காம்போடு சின்னதாக வர மாதிரி பறித்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் பறிச்சுக்கணும். பறித்து அதை மாலையாக கட்டணும். நீங்கள் ரொம்ப அழுத்தி கட்டினீங்கன்னா அது உடஞ்சிரும். கொஞ்சம் சாஃப்டாக நீங்கள் அதை கட்டணும். அதுபோல் கட்டி புதன்கிழமை புதன்கிழமையில் நம்ம புதன் ஓரையில் விநாயகருக்கு நீங்கள் அப்படியே அந்த இலையாகவும் சாற்றலாம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் ஒற்றைப்படை எண்ணிக்கையில் மாலை மாதிரி கட்டி நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு சாற்றுவது மிகுந்த விசேஷத்தை தரும். இது போல் நீங்கள் தொடர்ந்து செய்யணும். புதன்கிழமை புதன் ஓரை காலை ஆறிலிருந்து ஏழு, மதியம் ஒன்றிலிருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒன்பது. இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு நேரத்தை சூஸ் பண்ணி இந்த நேரத்தில் நீங்கள் விநாயகருக்கு இது போல் இந்த இலையை சாற்றி வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்களோ அந்த வேலை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து வாரம் வாரம் செய்யணும். உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நீங்கள் செய்தீங்கன்னா அது நிச்சயமாக நிறைவேறும். அதே போல் இந்த கற்பூரவல்லி செடியை நம்ம பராமரித்து வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. அது சீக்கிரமாகவே நிறைய இலைகளோட வளர்ந்துடும். இது போன்ற தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா எங்கள் வேலன் துணை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.